இது ஒரு மீன் பட்டம். எப்படி வண்ண வண்ணமான பட்டங்கள் எல்லாம் வெள்ளம் போல திரண்டு வந்துள்ளார்கள் இந்த இடத்துல, இந்த கடற்கரை பக்கத்தில் நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி உள்ளது. இப்பொழுது அடுத்த பட்டமும் தயாராக உள்ளது ஏறுறதுக்கு.
யாராவது தம் உறவுகளை தொலைத்திருந்தால் தயவு செய்து அறிவிப்பு மேடைக்கு அண்மையில் வரவும். ஒவ்வொருவராக.
ம் ஓ ம் இது ஒரு மீன் பட்டம்.
இந்தியா போறானா?
எப்படி வண்ண வண்ணமான பட்டங்கள் எல்லாம் பாரு.
விதமான ராட்சத கடற்சேவல். இந்த மீன்கள், கடல் மீன்கள் மிகவும் அழகானது, ஆபத்தான. இந்த பட்டத்தை அதன் உருவத்தின் அழகினை தொண்ணூறு வீதத்துக்கு மேல் அதன் உருவத்துக்கு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் வான்வெளியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட மீன் குஞ்சுகளை தோற்றுவிக்கும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த மீன் குஞ்சு இலக்கம் அறுபத்தி ஐந்து ராட்சத கடற்சேவல் மீன். இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கிழக்கு புறமாக நின்று கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள் அங்கே காணப்படுகின்ற தடைகளை நீங்கள் தாண்டி முன்னோக்கி சென்றிருக்கின்றீர்கள். தயவு செய்து அந்த தடைகளை தாண்டி வர வேண்டாம் என அறிய தருகின்றேன். மீண்டும் அந்த அறிவித்தலை அறிய தருகின்றேன். அங்கே அவர்கள் வருகை தர வேண்டாம் என்று அமைப்பாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தயவு செய்து அந்த இடத்தையும் தாண்டி நீங்கள் வர வேண்டாம் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
யாராவது தம் உறவுகளை தொலைத்திருந்தால் தயவு செய்து அறிவிப்பு மேடைக்கு அண்மையில் வரவும். ஒவ்வொருவராக பெயர் குறிப்பிட்டுக் கொண்டிருப்பது அறிவிப்பு மேடைக்கு அருகில் வரவும்.
ஏலியன் விமானம் நிகழ்த்தும் மர்ம தாக்குதலின் போது இரு சூழல் இறக்கைகள் செயற்படத் தொடங்குவதோடு குண்டுகளையும் ஏவி பரபரப்பை ஏற்படுத்தும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எங்கே பார்ப்போம். இலக்கம் நாற்பத்தி ஒன்பது விண்வெளியில் ஏலியனின் மர்ம தாக்குதல் பட்டம் ஏற்றப்பட்டிருக்கின்றது.
யூடியூப் சதீஷ்குமார். இப்பொழுது அடுத்த பட்டமும் ஏற்றப்பட்டுள்ளது. இப்பொழுது அடுத்த வட்டம் ஒன்று ஏறுறதுக்கு ரெடியாக ரெடியான வண்ணம் உள்ளது.
நாற்பத்தி நான்கு பயணிகளை காப்பாற்றும் விமானம்.
மிகவும் வெடிச்சத்தத்துடன் ஒரு பட்டம் ஒன்று ஏறியுள்ளது. வானம் உள்ளாக வண்ண வண்ணமான பட்டங்கள் காணக்கூடிய மாதிரி உள்ளது. ஒரு பட்டம் ஒன்று அது ஏற இல்லாமல் தவறி விழுந்துள்ளது.
இந்த பட்டம் பார்ப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெள்ளம் போல திரண்டு வந்துள்ளார்கள் இந்த இடத்துல, இந்த கடற்கரை பக்கத்தில் நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி உள்ளது. இப்பொழுது அடுத்த பட்டமும் தயாராக உள்ளது ஏறுறதுக்கு.
தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த அன்பளிப்பினை திரு எம் ஸ்ரீதரன் அவர்கள் வழங்கியிருக்கிற நிலைகளுக்கேற்ப நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் என்றவாறு தொடர்ச்சியாக பட்டங்களை ஏற்றிய அனைத்து வல்லுநர்களுக்கும் ஒன்று தசம் பூஜ்ஜியம் எட்டு மில்லியன் நாற்பத்தி ஏழு சாத்தானின் தாக்குதல் இந்த விமானம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. வரப்போகும் மூன்றாம் உலக மகாயுத்தத்தை சாராம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தானியங்கி விமானத்தின் தாக்குதல் மிக கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது சாத்தானின் தாக்குதல் என அறியப்படுகின்றது. பட்ட போட்டியை பார்க்க அதிக ஜனம் கூடுவதால் தற்போது இந்த விமானம் உதயசூரியன் கடற்கரையை நோக்கியதாக ஏவப்பட்டிருக்கின்றது. விமானத்தின் பக்கவாட்டில் காணப்படும் இரண்டு ஆயுதங்கள் தாக்குதல்களை நடத்துவதற்காக மேலெழும்பி தனது தாக்குதலை நடத்துகின்ற வேளையில் இதன் மேலிருக்கும் மற்றொரு விமானம் தாக்குதலை நடத்துவதற்காக மேலே தானாக பறந்து அவ்விமானத்தில் இருந்து இரண்டு போர் வீரர்கள் கீழிறங்கிய பின்னர் அவ்விமானமானது வைரஸ் தாக்குதலை மேற்கொள்ளும். தாக்குதலை நிறைவேற்றிய பின்னர் பெரிய போர் விமானத்தின் பக்கவாட்டு ஆயுதங்கள் மீண்டும் தானியக்கமாக பழைய நிலையை அடையும். தாக்குதல் வீரியம் மிகவும் கூடுதலாக இருப்பதால் மக்களே பாதுகாப்பான எல்லையை நோக்கி செல்லுங்கள். இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால் இந்த அனைத்து செயற்பாடுகளும் பட்டம் ஏற்றும் ஒற்றை நூலிலேயே நடைபெறுகின்றது.
பாருங்க, எவ்வளவு வடிவான பட்டங்கள் ஏறுகிறது. நாங்கள் இப்போ எங்கே நிற்கின்றோம் என்றால் பட்டம், அதாவது வல்வெட்டி துறையில் நிற்கின்றோம். பட்ட போட்டிக்கு வந்திருக்கின்றோம். வண்ண வண்ண பட்டங்கள் எல்லாம் ஏற்றுகின்றார்கள்.